Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த வசனத்தில் நான் வாசிக்கும்போது அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மில் அநேகர் உட்கொள்ளுகிறதான அப்பம் எப்படிப்பட்ட அப்பமாக இருக்குது? நான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு வாசிக்கும்போது அதிகாலை எழும்பி வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறோம். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது இடுக்கத்தின் அப்பமும் இடுக்கத்தின் தண்ணீரும் என்று வேதத்தில் படிக்கிறோம். கண்ணீராகிய அப்பத்தை என்று நான் வாசிக்கிறோம். இப்படிப்பட்டதான கண்ணீராகிய அப்பம், நெருக்கத்தின் அப்பம், ஒடுக்கத்தின் அப்பம், வருத்தத்தின் அப்பம் போன்றதான இந்த அப்பங்களை இன்றைக்கு நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே நம்முடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, நம்முடைய சரீரத்தில் பலன் இல்லை, நம்முடைய சரீரத்தில் பலவிதமான வியாதிகள் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வியாதியை ஆண்டவரை விலக்குவதற்காக அந்த வசனத்தில் இந்த வசனத்தை நான் மூன்று பகுதியாக பிரிக்கலாம். உன் தேவனாய கர்த்தரையே சேவிக்க கடவாய், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆஸ்வதிப்பார், வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன். அதான் அந்த மூன்று பகுதி. கர்த்தரையே சேவிக்க வேண்டும், அப்போது அவர் அப்பத்தையும் தண்ணீரை ஆஸ்வதிப்பார், வியாதியை விலக்குவார். பிரியமானவர்களே, இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் அப்பத்தை பல கோணங்களில் பிரிக்கலாம். நான் ரெண்டு விதமாக பிரித்து இந்த வசனத்தை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, நான் லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது பதினாறாம் வசனத்தில், அவர் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து அந்த ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனையும் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்து சீசரிடத்தில் கொடுத்தார். அவர்கள் அதை எல்லாருக்கும் பரிமாறினார்கள். அஞ்சாயிரம் புருஷர்கள் சாப்பிட்டார்கள். ஸ்திரீ பிள்ளையுடைய கணக்கு அங்கே சொல்லப்படவில்லை. பாருங்க, கொஞ்சம் அப்பம் நீங்கள் யோவான் ஆறில் வாசிக்கும் போது அது ஐந்து வார்கோதுமை அப்பம் என்று சொல்லப்படுகிறது. வார்கோதுமை அப்பம் ஒரு அற்பமான ஆகாரம், ஒரு ஏழைகள் சாப்பிடக்கூடியதான ஒரு உணவு. அந்த சிறு பையனுடைய தாய் இயேசுடைய பிரசங்கத்தை கேட்க அந்த தம்பி, அந்த சின்ன பையன் வரும்போது அவருடைய தாய், நீ போய் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த வார்கோதுமை அப்பத்தை சுட்டு அவங்க மகனுக்கு கொடுத்து அனுப்புனது. அது வார்கோதுமை அப்பம். அது சீசரில் தான் சொல்கிறாங்க, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்துல ஐந்து வார்கோதுமை அப்பம், அற்பமான அப்பம் இருக்குது, அது எப்படி எல்லாரும் கொடுக்க முடியும்? ஆனால் அதை இயேசு வாங்கி வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஆசீர்வதித்து கொடுத்த போது ஐயாயிரம் புருஷர்கள் சாப்பிட்டார்கள். பனிரெண்டு கூடை நிறைய எடுக்கப்பட்டது. ஒருவேளை உங்களுடைய வருமானம் அற்பமான வருமானமாக இருக்கலாம், கொஞ்சம் வருமானமாக இருக்கலாம், கொஞ்சம் ப சம்பளமாக இருக்கலாம். அந்த சம்பளத்தை நீங்கள் ஆண்டுடைய கரங்களை கொடுக்கும்போது அந்த சிறு பையன் அவனே வைத்து சாப்பிட்ருப்பானா, அவன் மட்டும்தான் சாப்பிட்ருக்க முடியும். ஆனால் அந்த ஐந்து அப்பம் இயேசுடைய கையில் வந்தபோது ஐயாயிரம் புருஷர்கள் சாப்பிட்டு மீதி எடுக்க முடிந்தது. உங்களுடைய வருமானத்தை நீங்கள் ஆண்டவர் கரங்களில் அர்ப்பணித்து அவர் அதை ஆசீர்வதித்து தரும்போது நிச்சயமாகவே மீதி எடுக்க முடியும். ஒருவேளை இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வருமானமாக இருக்கலாம், ஒரு மாதம் முழுவதும் சம்பாதித்த ஆண்டவரே இவ்வளோதான் வருமானம் இருக்குது, நீங்கள் இதை ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களில் கொடுக்கும்போது ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அந்த மாத இறுதியில் மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் செய்வார். ஒருவேளை அந்த குறிக்கப்பட்டதான அந்த குறித்த அந்த தொகையிலிருந்து மீதி எடுக்காவிட்டாலும் அந்த மாதத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவார். அந்த மாத இறுதியில் மீதி காசு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவராக இருக்கிறார். தேவையில்லை செலவுகள் வராது. இன்றைக்கு பாருங்கள், திடீர் திடீர்னு வியாதி வந்து விடுகிறது, இந்த பணத்தை கொண்டு ஆஸ்பத்திரி கொடுக்கணும். திடீர்னு ஒரு விபத்து வந்து விடுகிறது, திடீர்னு பலவிதமான பண தேவைகள் வந்து விடுகிறது, உறவினர்கள் சொல்லாமல் வந்து விடுகிறார்கள். இப்படி நம்ம கையில் இருக்கிற காசு பத்து ரூபா சம்பாதித்து போவோமானா அது இருபது ரூபாயா செலவாகி விடுகிறது. ஆனால் எங்கே நாம் வாசிக்கிறோம், அவர் அந்த ஐந்து அப்பத்தை ஆசீர்வதித்து கொடுத்த போது எல்லாரும் சாப்பிட்டார்கள், திருப்தியாக சாப்பிட்டார்கள், மீதி எடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போது ஆண்டவர் நம்முடைய அப்பத்தை ஆசீர்வதிக்கும் போது, நம்முடைய வருமானங்களை ஆசீர்வதிக்கும் போது அது எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு காணப்படும். ரெண்டாவதாக இங்கே நாம் யாத்திராகமத்தில் வாசித்ததானே, அவர் உன் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்னு சொல்லப்படுகிறது. அந்த அப்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது, அவர் அப்பத்தை ஆசீர்வதித்து நமக்கு கொடுக்கும்போது வியாதிகள் விலக்கப்படும். ஒருவேளை வியாதியாக இருக்குமானாலும், வியாதிகள் பலகீனங்கள் இருக்குமானாலும் அந்த வியாதிகளை ஆண்டவர் மாற்றுவார். இன்றைக்கு மருத்துவர்கள் எல்லாருக்கும் நமக்கு அறிவுறுத்துகிறது, நீங்கள் அதை சாப்பிடாதுங்க, அது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும், இதை சாப்பிடாதங்க சுகர் ஏறிடும், அதை சாப்பிடாதங்க உப்பு அதிகமாகிடும், இதை நீங்கள் சாப்பிடாதங்க உங்களுக்கு பித்தம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு பழங்களுக்கும் ஒவ்வொரு ஆகாரங்களுக்கும் அவர்கள் பலவிதமான தடைகளை போடுகிறார்கள். ஆனால் அதை நீங்கள் சாப்பிட இந்த வியாதி வந்துடும்னு சொல்கிறாங்களே, ஆனால் அந்த ஆகாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து தருவாரானா நிச்சயமாகவே வியாதி விலக்கப்படும். அவர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும். நீங்கள் நாம் நாம் லூக்கால வாசிக்கும்போது லூக்கால வாசிக்கிறோம், மத்தேயுல வாசிக்கும்போது இயேசு பரமண்டல ஜெபம் சொல்லிக் கொடுக்கும்போது அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஆகாரத்தை கொடுத்தார். நீங்கள் ஆகாரம் தாரும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சாப்பாடு கொடுக்கும்போது, ஆண்டவர் ஆகாரம் சாப்பாடு கொடுக்கும்போது, அப்பம் கொடுக்கும்போது அது ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்படுகிறது. உதாரணமாக வனாந்தரத்தில் ஜனங்கள் வரும்போது ஒவ்வொரு நாளும் காலையில் அவளுக்கு மன்னாவை கொடுத்தார். பெய்திருந்த பனி விலகின பிற்பாடு உருட்சியான ஒருவித வஸ்து அந்த தரையெல்லாம் இருக்கிறதை கண்டார்கள். அதை பொறுக்கி இயந்திரங்கள் அரை அரைத்து அவர்கள் அப்பங்களை சுடுவார்கள் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் அவர்களுக்கு ஆண்டவர் அப்பத்தை கொடுப்பார், மன்னாவை கொடுப்பார். அதை அவர்கள் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டபடினாலே நீங்கள் சங்கீதம் நூற்றி ஐந்து முப்பத்தி ஐந்தில் வாசிப்பீர்களானா, அவர்களில் ஒருவன் கூட வியாதிப்பட்டவனா இல்லை என்று சொல்லப்படுகிறது. எல்லாரும் பலசாலிகளாய் காணப்பட்டார்கள். நாற்பது வருடம் அதே மன்னாவை சாப்பிட்டார்கள். நீங்கள் உபாகமத்தில் வாசிக்கும்போது இந்த அற்பமான உணவை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது வாசிக்கிறோம். இந்த அற்பமான உணவு இந்த அற்பமான உணவு தவிர வேறு எதுவும் இல்லை, இது எங்களுக்கு வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார்கள். அந்த வெறு அப்போ ஒரு அற்பமான ஆகாரம் என்று அவர்கள் சொன்னார்களே, அந்த அற்பமான ஆகாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்த போது அவர்களில் ஒருவனும் வியாதிப்பட்டவனாய் காணப்படவில்லை. ஒருவேளை ஜனங்கள் அது அற்பமான உணவுன்னு சொல்லலாம். நான் சங்கீதம் வாசிக்கும்போது தூதரின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், வானத்தின் தானியத்தை அவளுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, நான் சாப்பிட ஆகாரங் ஆகாரங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து தரும்போது வியாதிகள் மாறும், பலகீனங்கள் மாறும், வியாதி வரக்கூடியதான எல்லா வைரஸும் அழித்து போடப்படும். ஆண்டவர் அந்த ஆகாரத்தை ஆசீர்வதித்து தரும்போது நமக்கு சரீரத்துக்கு தேவையான போஷாக்கு, நமக்கு தேவையான சரீரத்துக்கு தேவையான சத்துக்களை அந்த ஆகாரத்தில் தருகிறார். அதனால தான் எல்லாருமே நம்ம சாப்பிட ஆகாரத்தை அந்த சாப்பாடு மேலே கை வைத்து நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி சாப்பிடுகிறோம். ஜெபம் பண்ணி சாப்பிடும்போது பவுல் சொல்கிற ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுமே தள்ளப்பட்டதில்லை. ஒருவேளை உங்களுடைய சாப்பாட்டில் உங்களுடைய சரீரத்துக்கு ஒவ்வாத நோய் கூறுகள் அதில் இருக்கலாம். உங்களுடைய சரீரத்தில் சில வியாதிகள் இருக்குது. அந்த வியாதியின் அதிகரிக்கக்கூடியதான அந்த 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 சத்துகள் அல்லது அதுக்குரிய தன்மைகள் சாப்பாட்டில் இருக்கலாம். ஆனால் ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுமே தள்ளப்படவில்லை என்று பவுல் சொல்கிறார். நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி சாப்பிடும்போது அவைகளை தேவன் ஆஸ்வதிக்கிறார், வியாதியை நம்மிலிருந்து விலக்கிறார். ஒருவேளை நீங்கள் வியாதியாக இருக்கலாம், பலகீனமாக இருக்கலாம். ஆண்டவர் அந்த ஆகாரத்தை ஆஸ்வதிங்க, இந்த தண்ணீரை ஆஸ்வதிங்க, இந்த சாப்பாடு ஆஸ்வதித்தாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபித்து சாப்பிடும்போது அந்த வியாதியை நீக்கக்கூடியதான அந்த வல்லமை அந்த சாப்பாட்டில் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆகையினாலே என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் பல விதத்தில் வியாதியோடோ பலகீனத்தோடோ அல்லது பற்றாக்குறையோடு கூட காணப்படலாம். கொஞ்சம் வருமானத்தை வைத்து குடும்பத்தை எப்படி நடத்துதுன்னு சொல்லி துக்கத்தோடு காணப்படலாம். உங்களுக்கு வரக்கூடிய அந்த கொஞ்சம் வருமானத்தை, சொற்ப வருமானத்தை ஆண்டோடைய கரங்கள் அர்ப்பணிப்பீர்களானா நீங்கள் ஆசிரித்து மீதி எடுக்கக்கூடிய அளவுக்கு செய்வார். மறுபக்கத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடியதான அந்த ஆகாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து தருவாரானா வியாதிகள் மாறும், வியாதிகள் வராது. வியாதி கூறு வியாதிக்கான கூறுகளை ஆண்டவர் ஒடித்து போடுவார். அவர் உன் அப்பத்தின் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உன் வியாதியை விலக்குவேன் என்று சொல்லப்படுகிறது. அவர் வியாதியை விலக்குவார். எகிப்தியரை வரப்பண்ண வியாதிகளை ஒன்று உங்களை வரப்பண்ணேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே ஜெபத்தோடு நம்ம சாப்பிடுவோம். ஜெபத்தோடு நம்முடைய வருமானங்களை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணித்து வாங்குவோம். அப்போது நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கால வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் கர்த்தாவே இயேசப்பா உமக்கு அந்த வசனத்தை தியானிக்க கிருபை தந்தீர். அப்பத்தை தண்ணீரையும் ஆஸ்வதிப்பேன், வியாதி உன்னிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு தாவே அப்பா இன்றைக்கு இருக்கிறதான அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்படுவதாக. ஏசப்பா கொஞ்சம் வருமானத்தை தேவன் ஆசீர்வதித்து தருவீராக, பலுகி பெருக பண்ணுவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்கள் சில பலகீனத்தோடு காணப்படுகிறோம், முதுமைக்குரிய வியாதிகள் காணப்படுகிறது. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சில ஆண்டவர சரீர கஷ்டங்கள் காணப்படுகிறது. ஆனால் நாங்கள் சாப்பிடுகிறதான அந்த எளிய உணவை தேவன் ஆசீர்வதித்து தரும்போது ஆண்டவர் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வியாதிகள் மாறி ஆரோக்கியமுள்ளவர்களாய் காணப்படுவோமே. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு நாளும் என் மன்னாவை கொடுத்தீர், அதை சாப்பிட்டார்களப்பா. அது ஒருவேளை அவருடைய பார்வைக்கு அற்பமான உணவாக இருக்கலாம். ஆனால் நாற்பது வருடம் அவளுக்கு தாவே பலகீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அவள் புஷ்டி உள்ளவர்களாக, பலசாலிகளாக, யுத்த வீரர்களாக இருந்தார்களப்பா. அவ்விதமாக ஆண்டவர் நீர் எங்களுடைய ஆகாரங்கள் ஆசீர்வதிக்கும் போது ஆரோக்கியமுள்ளவர்களாய் காணப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த ஆகாரங்கள் ஆசீர்வதித்தாருங்க. அப்பாவோட நாமத்தை மகிமைப்படுத்து. இயேசுமல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பார்.